Video பார்க்குற எல்லாருக்குமே வணக்கம். kothavarangai poriyal இந்த மாதிரி ஈஸியாக ஒரு நாள் செய்து பாருங்கள். கொத்தவரங்காய் கழுவி பொடிசாக வெட்டினது ஒன்றரை கப் அளவுக்கு, தண்ணி ஒரு கப் அளவுக்கு. கொத்தவரங்காய் வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். ஒரே ஒரு விசில் வச்சா போதும். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ரெண்டு மிளகா வத்தல், கால் டீஸ்பூன் சீரகம், சின்னதாக மூணு நாலு பல் அளவுக்கு பூண்டு. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். கொத்தவரங்காய் வெந்திருக்கும். இதில் உள்ள தண்ணியை இப்போ வடிகட்டி எடுத்துடணும். ஒன்று இல்லை ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டுமே கால் டீஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை. தண்ணியை வடிச்சிட்டு கொத்தவரங்காவை மட்டும் சேர்க்கணும். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அரைச்ச தேங்காவையும் இப்போ சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்குனா போதும். இந்த kothavarangai poriyal இவ்வளோ ஈஸியாக நீங்களும் ஒரு நாள் செய்து பாருங்கள். வேணும்னா கடைசியில் ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் பூ சேர்க்கலாம்.